தமிழகம் முழுவதும் தவெக சார்பாக நாளைக்கு போராட்டம் நடத்தணும்னு நம்ம தளபதி அறிக்கை விடுத்திருக்காரு. அதாவது மத்திய அரசு கொண்டு வந்திருக்க வாஃபு சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக திரும்ப பெறணும்னு தான் நாளைக்கு தமிழ்நாட்டில் இருக்க முக்கிய தலைநகரங்களில் போராட்டம் நடத்த சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு சோசியல் மீடியா தீயா இருக்க போகுது. அண்ட் எப்படி இருந்தாலும் இதை தடுத்து நிறுத்தணும்னு எல்லா பக்கம் இருந்த பிரச்சனைகள் வரும். ஸோ எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தென் அது மட்டும் இல்லாமல் இந்த சட்ட திருத்த மசோதா இஸ்லாமியர்கள் நலனை பறிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லா தரப்புல இருந்தும் சொல்றாங்க. ஈவன் திமுகவும் இதை தான் எதிர்க்கிறாங்க. ஸோ இதையே நம்ம தளபதி சொல்லும் போது பட் டிஎம்கேல இருக்கீங்க ட்ரோல் பண்றாங்க. ஸோ இதை எப்படி பார்க்கறதுனே தெரியல. மேபி அங்க இருக்க ஓட்டர்ஸ் இங்க வந்துருவாங்களோன்னு பயம் போல. தென் அது மட்டும் இல்லாமல் டிஎம்கேவில் இருக்க முக்கிய நிர்வாகிகளே நம்ம தளபதியை ஜோசப் விஜய் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எந்த மனநிலைன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மனநிலையை வச்சு என்ன வேணா பண்ணலாம் அவங்க. பட் எது எப்படியோ ஒரு கிறிஸ்டியன் தான் முஸ்லீம்க்கு எதிரான சட்டத்தை எதிர்க்கிறாரு. ஸோ இதை கண்டிப்பாக மக்களும் புரிஞ்சுப்பாங்க. 2026இல் ஒரு நல்ல ஒரு கட்சியை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நம்புவோம். தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பார்த்தோன்னா உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.